கோத்தகிரி அருகே அம்மாள் காலனி பகுதியில் நாற்பது ஆண்டுகளாக சாலை வசதி இல்லாததால் கிராம மக்கள் தங்களின் அரசு அடையாள அட்டைகளான ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு உள்ளிட்டவற்றை நீலகிரி மாவட்ட ஆட்சியருக்கு தபால் மூலம் அனுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் கீழ்கோத்தகிரி அருகே உள்ள அம்மாள் நகர் பகுதியில் எழுபதுக்கும் மேற்பட்ட ஆதி திராவிடர் குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். நாற்பது ஆண்டு காலமாக சாலை வசதியின்றி தவித்து வருகின்றனர். சாலை வசதி அமைக்க மூன்று நில உரிமையாளர்களிடம் மூன்று சென்ட் நிலம் பெற்று சாலை அமைக்க கோரி கடந்த பதினைந்து வருடமாக போராடி வருகின்றனர். நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்களை சந்தித்து சாலை வசதி அமைத்து தர கோரினர். அவரின் பரிந்துரை பேரில் கோத்தகிரி வட்டாட்சியர் கோமதி அவர்கள் தலைமையில் குழு அமைத்து தீர்வு காண சொன்னார். வட்டாட்சியர் குழு அமைத்தும் தீர்வு காண முடியாமல் ஆதி திராவிடர் காலனிக்கு வழி அமைக்க மூன்று நிலத்தாரர் மறுப்பதால் கட்டாய நிலையெடுப்பு சட்டத்தின் கீழ் நிலையெடுக்க அனுமதி கேட்டு குன்னூர் கோட்டாட்சியர் அவர்களுக்கு கடிதம் அனுப்பி வைத்தார். நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அறிவுறுத்தியும் எந்த வகையிலும் உதவ முன்வர மாவட்ட நிர்வாகம் தயாராக இல்லை என கூறி அரசு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு என அரசு ஆவணங்களை மாவட்ட ஆட்சியருக்கு தபால் அனுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
சொல்லுங்க. வந்தீங்க, சப் சப் கலெக்டரும் வந்தாங்க. என்ன சொல்லிட்டு போ, என்ன சொன்னாங்க? எடுங்கண்ணா, எடுங்கண்ணா, எடுங்க. நீங்க வீடியோ எடுங்க. இருபது நாள் ஆச்சு, எடுங்கண்ணா. வீடியோ எடுக்காம எல்லாம் இருக்காதீங்க. வந்தாங்க, வந்தீங்க, சப் கலெக்டரோட வந்தீங்க. இருபது நாள் ஆச்சு இன்னைக்கு வந்துட்டு போய். ரெண்டு நாள் மினிஸ்டர் ப்ரோக்ராம் முடிஞ்சோன்னா வந்து எல்லாம் கிளியர் பண்ணி தரேன்னு சொன்னீங்க. இதை வரைக்கும் அந்த ஊருக்கு எட்டி பார்க்கல, எட்டி பார்க்காத.
இந்த மைக் எடுங்க. இது வந்துருச்சு உனக்கு. என்ன தெரியுங்க?
விளையாட வந்தீங்களா? எதுக்கு சிக்கன் வாங்க வந்தீங்களா?
அண்ணா.
நாங்கள் மட்டும் வேற.
இருக்கா?